Hey hi, welcome to my channel. This is Nivetha. நீங்க என்னை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா subscribe பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆக்சுவலி இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறது வந்து based on my own experience. நான் ஓனா என்னோட லைஃப் டைம்ல நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயம் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஒரு மிஸ்டேக் பண்ணி அது மிஸ்டேக்னு இது தப்பு பண்ணக்கூடாது, இந்த ஒரு விஷயத்த வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது அப்படிங்கறதையே நான் ரியலைஸ் பண்ணாம அதை இவ்வளோ நாள் வந்து ஸ்கிப் பண்ணி அந்த ஒரு ஸ்டெப்பே வந்து ஃபுல்லாவே ஃபாலோ பண்ணாம ஃபைனலா வந்து அதுல சஃபர் ஆகி அதோட விளைவுகளை பார்த்து இப்போ வந்து அந்த மிஸ்டேக் வந்து நான் ரியலைஸ் பண்ணேன். இவ்வளோ நாள் நம்ம எதுக்கு இந்த விஷயத்த வந்து மறந்துட்டோம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஷாக்கிங்கா இருந்தது. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலி நீங்க என்னை பார்க்கறதுக்கு முன்னாடில இருந்தே என்னோட ஹேர் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, என்னோட ஹேர் டைப் வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கும். ஸோ என்னோட சின்ன பிள்ளையில என்னோட அம்மா தான் வந்து என்னோட ஹேருக்கு கேர் எடுத்துப்பாங்க. அப்பையிலேருந்தே எனக்கு நல்ல லென்த்தி ஹேர் இருக்கும், ஸ்ட்ரைட்டா இருக்கும், ஷைனிங்கா இருக்கும். ஸோ நான் அப்போ பெருசா கேர் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா அப்போ சின்ன பிள்ளையா இருந்தோம், பெருசா எதுவும் தெரியாது. ஸோ நான் கேர் எடுத்துக்க மாட்டேன். ஆஃப்டர் என்னோட ஒரு 8th standard வச்சுக்கலாம். 8th ஸ்டாண்டர்ட்க்கு அப்புறமா தான் என்னோட ஹேர் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா, அப்பதான் நமக்கு தெரியும். அதனால அதுக்கப்புறம் தான் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா என்னோட ஹேருக்கு வந்து கேர் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து ஜடை பின்னிப்பேன், அந்த மாதிரிலாம் வந்து அதுக்கப்புறம் தான் இருக்கும். ஸோ என்னோட ஹேருக்கு நான் கேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து ஃபாலோ பண்ற விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா பேசிக்கான விஷயம் தான். இப்பதான் வந்து ஹேருக்கு அவ்வளவா ஆயில் வைக்கிறது இல்ல. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் என்ன பண்ணுவேனோ அதுதான் நான் ஷேர் பண்றேன். அதுக்கு முன்னாடிலாம் ஸ்கூல் போறோம் அப்படின்னா நம்ம ரெண்டு ஜடை போட்டு வந்து நம்ம ரிப்பன் வந்து கட்டிடுவோம். ஸோ எப்போதுமே வந்து தலையில வந்து ஆயில் இருந்துகிட்டே இருக்கும், ஒரே எண்ணெய் மண்டை மாதிரி தான் இருக்கும். எப்பயாவது வீக்கெண்ட்ல தான் வந்து ஹேர் வாஷ் பண்ற மாதிரி இருக்கும். So weekly once or twice தான் ஹேர் வாஷ் பண்ற மாதிரி இருக்கும். இதுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா என்னோட 11th 12th, அதாவது நம்ம ஸ்கூல் முடிக்கிற டைம், அந்த டைம்ல தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஆக்சுவலி வந்து என்னோட ஹேருக்கு நான் கண்டிஷனரை வந்து இன்ட்ரோ கொடுத்தேன். கரெக்டா இந்த வேலை போயிட்டு இருந்தது. ஸோ என்னோட காலேஜ் டேஸ் வரைக்குமே வந்து, அதாவது என்னோட ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் இந்த மாதிரி வந்து கரெக்டா இந்த ஒரு ஸ்டெப்ஸ் மட்டும் தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து கொஞ்சம் வந்து ப்ரொஃபஷனலா அப்டேட் ஆன அப்படின்னு பார்த்தோம்னா, என்னோட ஃபைனல் இயர் வந்து படிக்கிறப்போ ஹேருக்கு ஸ்மூத்னிங் வந்து நான் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த டைம்ல தான் வந்து ஒரு கெமிக்கல் ப்ராசஸ் நம்ம பண்றோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம கேர் வந்து எடுத்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் என்னோட ஸ்மூத்னிங்க்கு அப்புறம் நான் என்ன ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஹேருக்கு ஆயில் வந்து வைக்க மாட்டேன். அப்படி வச்சா வீக்லி ஒன்ஸ் மட்டும், அதாவது அந்த ஹேர் வாஷ் பண்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்ல 1 hour வச்சுக்கலாம். 1 hour வந்து அதிகம், 1 hour தான் வச்சிருப்பேன், அதுக்கு மேல வைக்க மாட்டேன். ஸோ 1 hour மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் யூஸ் பண்ண ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களே நமக்கு வந்து சலூன்ல சொல்லிடுவாங்க. ஸோ மேட்ரிக்ஸ் ப்ரொஃபஷனல்னு ஒரு பிராண்ட் இருக்கும், அதுல இருந்து ஷாம்பு அண்ட் கண்டிஷனர் யூஸ் பண்ணிட்டு மந்த்லி ஒன்ஸ் வந்து ஹேர் ஸ்பா வந்து பண்ணுவேன். ஸோ வீட்லயே வந்து பண்ணிக்கலாம், இல்லை நம்ம சலூன் போயிட்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் என்னோட ஹேர் கேர் போயிட்டு இருந்தது. ஹேர் வாஷ் பண்ண அப்புறமா கண்டிப்பா சீரம் வந்து அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணிட்டு ப்ராப்பரா வந்து ஹேரை ஃபாலோ பண்ணி ரொம்ப சூப்பரா போயிட்டு இருந்தது, தான் போயிட்டு இருந்தது. என்னோட ஹேர் க்ரோத் வந்து பழைய மாதிரி நேச்சுரலா என்னோட அந்த வேவி ஹேர் டெக்ஸ்டர், ஏன்னா நம்ம ஸ்மூத்னிங் பண்ணப்போ ஸ்ட்ரைட்டா இருக்க ஹேர் வந்து அப்படியே இருக்காது. ஒரு 6 months தான் முக்காவாசி பார்த்தோம் அப்படின்னா 6 months தான் வரும், 1 year கூட வராது. அதுக்கப்புறம் நமக்கு மேலேருந்து ஹேர் வந்து க்ரோ ஆகுறது பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட நேச்சுரல் அந்த டெக்ஸ்டர்ல வந்து நம்ம ஹேர் வந்துடும். ஸோ எனக்கு அந்த ஸ்மூத்தனிங் ஹேர் இருந்த வரைக்கும் தான் நான் அந்த ப்ரொஃபஷனல் பிராண்ட் மேட்ரிக்ஸோடது வந்து ஷாம்பு, கண்டிஷனர், சீரம் எல்லாமே யூஸ் பண்ணேன். என்னோட நேச்சுரல் ஹேர் வந்த அப்புறம் இப்போ ஒரு 4 இயர்ஸ் வச்சுக்கலாம். ஸோ என்னோட காலேஜ் முடிச்சு ஒரு 4 to 5 years gap இருக்கும். ஸோ இந்த கேப்ல நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 3 to 4 years கிட்ட தான் நான் இந்த மிஸ்டேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நான் எதனால இந்த கண்டிஷனர் யூஸ் பண்ணதை விட்டேன் அப்படின்னே வந்து எனக்கு சத்தியமாவே ஞாபகம் இல்லை. அது எதனால நான் ஸ்கிப் பண்ணேன். என்னோட ஹேர் வந்து ஸ்ட்ரைட்டா தான் இருக்கும், நமக்கு அந்த ஸ்மூத்னஸ் இருக்கும், அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும், அந்த ஷைனிங் வந்து அப்படியே இருக்கும்னு நினைச்சிட்டு நான் அதை குவிட் பண்ணிட்டேனா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒரு ஞாபகம், ஏதோ ஒரு கேர்லெஸ்னஸ்னால நான் அந்த கண்டிஷனர் யூஸ் பண்றதே ஃபுல்லா ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறமுமே எனக்கு அது பெருசா வந்து தெரியல. ஏன் இப்போதான் வந்து எனக்கு ரியலைஸே வந்து ஆச்சு. ஸோ அந்த அளவுக்கு இத்தனை இயர்ஸ் வந்து டைம் எடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ இந்த 4 இயர்ஸ்ல ஹேர் கேருக்கு நான் எந்த மாதிரி ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஹேர் வாஷ் பண்ணுவேன். ஹேருக்கு ஆயில் வைக்கிறது வந்து எப்போதும் போல ஒரு குளிக்க போறதுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி வச்சிருவேன். வீக்லி வந்து 2 டைம்ஸ், வீக்லி ட்வைஸ் வந்து வைப்பேன். ஒரு டைம் வந்து கோகோனட் ஆயில் வைப்பேன், இன்னொரு டைம் வந்து நல்லெண்ணெய் நம்ம தேய்ச்சிப்போம். ஸோ எனக்கு பாடி ஹீட்டா இருக்கனால நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி ஹேர் ஆயிலிங் வந்து கரெக்டாக தான் போயிட்டு இருந்தது. சில டைம் ஹேருக்கு ஆயில் வைக்காமலே ஹேர் வாஷ் பண்ணுவோம். பட் இந்த மிஸ்டேக் வந்து பண்ணக்கூடாது. நீங்க ஹேர் வாஷ் பண்ண போறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து ஒரு 15 மினிட்ஸ் ஆவது உங்க ஹேர்ல இருக்கணும். ஹேருக்கு ஆயில் வச்சு மசாஜ் பண்ணிட்டு அது அப்படியே ஒரு 15 மினிட்ஸ் மினிமம் வந்து 15 மினிட்ஸ் ஆவது விடுங்க. மேக்ஸிமம் 1 hour வரைக்கும் கூட வச்சுக்கிட்டா நம்மளோட ஹேருக்கு நல்லது. ஸோ இந்த ஸ்டெப் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த மிஸ்டேக் நான் பண்ணியிருந்தேன், இது ஒரு மிஸ்டேக். அண்ட் இன்னொன்னு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வெறும் ஷாம்பு மட்டும் போட்டு வாஷ் பண்ணுவேன். சீரம் வந்து அப்பப்போ யூஸ் பண்ணுவேன். ரொம்ப பெரிய மிஸ்டேக் வந்து நான் கண்டிஷனர் இத்தனை வருஷம் வந்து அப்ளை பண்ணாம விட்டது. அது என்னோட ஹேரை டோட்டலா அப்படியே மாத்திடுச்சு. எப்படி இருந்ததோ அதுக்கு ஆப்போசிட்டா இருந்தது. அதனால நான் என்னென்ன வந்து ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்னு நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹேர் வந்து நல்லா ட்ரை ஆயிரும், ஒரு சாஃப்ட்னஸ் இருக்காது, அந்த ஸ்மூத்னஸ் வந்து சுத்தமாவே இருக்காது. ஹேர்ல சுத்தமா நீங்க அதை வந்து இழந்துருவீங்க தான் சொல்லணும். ஹேர்ல சாஃப்ட்னஸ் இருக்காது, ஸ்மூத்னஸ் இருக்காது. பார்க்கும் போதே ஹேரை வந்து நீங்க பார்க்கும் போதே ஃபீல் பண்ணலாம் அந்த ட்ரைனஸை. இப்போ நான் இந்த மாதிரி என்னோட ஹேரை வந்து ஜஸ்ட் இப்படி எடுக்கிறேன் அப்படின்னா எப்படி அழகா அப்படி விழுகுது இல்ல, இப்படி சாஃப்டா அப்படி வந்து எனக்கு ஃபீல் ஆகும். நான் தொடும் போதே வந்து என்னோட ஹேர் வந்து ஃபீல் ஆகும், இப்படி சாஃப்டா இருக்குது. இந்த மாதிரி சாஃப்டா ஃபீல் ஆகவே இல்லை, எக்ஸ்ட்ரீமா ட்ரையா இருந்தது. அண்ட் முக்கியமா அப்படி கோம் பண்றோம் அப்படின்னா இப்போ நான் வந்து சீவுறப்போ அழகா அப்படி வருது, அழகா அப்படி வந்து விழுகுது. அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா ஹேர் ட்ரையா இருக்கும், நிறைய சிக்கு இருக்கும், எக்கச்சக்க சிக்கு இருக்கும். சிக்கு இருக்கனாலே நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒவ்வொரு டைம் வந்து பொறுமையா இருப்பேன். ஸோ இங்க மாட்டிக்கும், இங்க மாட்டிக்கும் அப்படி இருக்கும். அந்த டைம்ல ரொம்ப டென்ஷனா இருக்கும் அப்படின்னா நம்ம டக்குன்னு இழுத்துருவோம். அப்படி பண்றோம் அப்படின்னாலுமே நம்ம ஹேர் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகும். ஸோ இந்த தப்பெல்லாம் பண்ணாதீங்க. ஹேர் வந்து எக்ஸ்ட்ரீமா ட்ரையா இருக்க மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும், தொடவே முடியாது.
தொட்டாலும் நமக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கும். அந்த சாஃப்ட்னஸ் வந்து இருக்கவே இருக்காது. ஃப்ரிஸ் இருக்கும். ஃப்ரிஸ் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது, ரொம்ப ஃப்ரிஸா இருக்கும். இப்போ எனக்கு ஃப்ரண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா பேபி ஹேர்ஸ் வந்து நிறையவே இருக்கும். இப்போ நான் எடுத்து விட்டுருக்கேன். ஸோ இந்த பேபி ஹேர்ஸ்லாம் வந்து இப்போ நான் நார்மலா வந்து கண்டிஷனர் யூஸ் பண்ணாதப்போ இப்போ கோம் பண்றேன். கோம் பண்றேன் அப்படின்னா வந்து செட்டில் ஆகாது. இப்போ வந்து எந்த அளவுக்கு வந்து ஃபிளாட்டா இருக்கோ இந்த அளவுக்கு வந்து ஆகாது. எல்லாமே நிற்கும். எல்லாமே இந்த மாதிரி வந்து இப்படி பிச்சு பிச்சு நிக்கிற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட ஹேர் ஃபுல்லாவே இப்படிதான் நிற்கும். இப்போ எப்படி பாக்குறீங்க, நான் இங்க வந்து காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் என்னோட ஹேர் வந்து ஹோல் ஹேருமே இருந்தது. நான் இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் பார்க்கவும் நிறைய வந்து ஃப்ரிஸ் கண்ட்ரோல் பண்ற மாதிரியான ஸ்டிக்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஸ்டிக் வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா அந்த பேபி ஹேர் ஃபுல்லாவே கண்ட்ரோல் ஆயிரும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்தேனே தவிர எனக்கு இந்த கண்டிஷனர் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது லேட்டாக தான் ரியலைஸ் ஆச்சு. கண்டிஷனர் யூஸ் பண்ணாம வந்து ஹேர் ஸ்டைலிங் பண்றீங்க, நார்மலா நம்ம ஹேர் ஸ்டைல் வந்து பண்றோம், ஸ்ட்ரைட்னிங் பண்றோம், இல்ல வந்து கேர்ள் பண்றோம், ஏதோ ஒரு ஹேர் ஸ்டைலிங் டூல் யூஸ் பண்ணி நம்ம ஹேர் வந்து ஸ்டைல் பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு தான் வந்து நம்ம ஹேர் ஸ்டைல் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு ஜஸ்ட் ஷாம்பு மட்டும் போட்டு ஹேர் வாஷ் பண்றேன். சீரம் அப்ளை பண்ணிட்டு நான் இப்போ ஸ்ட்ரைட்டன் பண்றேன் அப்படின்னா என்னோட ட்ரையா இருக்க ஹேர் வந்து எவ்வளோ நான் ஸ்டைல் பண்ணாலும் அது கொஞ்ச நேரம் கூட லாஸ்ட் ஆகாது. ஒரு 10 மினிட்ஸ் கூட என்னோட ஹேர் வந்து கரெக்டா அந்த பின் பாயிண்டா ஸ்ட்ரைட்டா இருக்கணும். நம்ம ஸ்ட்ரைட்னிங் பண்றோம், நல்ல ஹீட் கொடுத்து பண்றோம் அப்படின்னா கரெக்டா அப்படி ஸ்டிஃபா நிற்கும். இந்த டைம்ல நான் ஸ்ட்ரைட்னிங் பண்ணது ஃபுல்லாவே என்னோட ஹேர் வந்து எப்படி மடங்கி இருக்கோ இந்த மாதிரி மடங்கிரும். இது கூட கொஞ்சம் ஸ்ட்ரைட்டா இருக்கு, because இப்போ நான் கண்டிஷனர் யூஸ் பண்றேன், அதனால வந்து கொஞ்சம் ஹேர் வந்து எனக்கு ஸ்ட்ரைட்டா இருக்க மாதிரி இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நான் பிக்ஸ் ஆட் பண்றேன், அதுல பாத்தீங்க அப்படின்னாவே தெரியும். கண்டிஷனர் யூஸ் பண்ணி நிறைய பெனிஃபிட் இருக்கு, அது நான் இன்னும் போக போக சொல்றேன். நீங்க கண்டிஷனர் யூஸ் பண்ணாம ஹேர் ஸ்டைல் பண்ணாலும் பேக் டு உங்களோட நேச்சுரல் ஹேர் மாதிரி வந்துடும். நிஜமாவே இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்து நான் ஃபேஸ் பண்ணேன் ஒரு கண்டிஷனர் யூஸ் பண்ணாதனால. நம்ம நினைக்கலாம் ஒரு கண்டிஷனர் தானே, அது என்னத்தை நம்ம எக்ஸ்ட்ரா வந்து அதை வாங்கி அதை அப்ளை பண்ணி அது ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் எதுக்கு வாஷ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கலாம். நான் என்ன நினைச்சேன், எதனால அதை அவாய்ட் பண்ணேன்னு இன்ன வரைக்கும் எனக்கு தெரியல. பட் அதனால சஃபரான விஷயம் வந்து இவ்வளோ இருக்கு. நம்ம ஹேர் டெக்ஸ்டர் மாறிடும், நம்ம லவ் பண்ண ஹேர் வந்து இருக்காது, டோட்டலி அப்படியே மாறிடும். இது யாரும் ஷேர் பண்ணிருக்காங்களான்னு எனக்கு தெரியல, இன்ன வரைக்கும் நான் வீடியோஸ் அந்த மாதிரி பார்க்கல. பட் என்னோட ஓன் லைஃப்ல நான் வந்து ரொம்ப வேர்ஸ்டா ஃபீல் பண்ணேன் சீரியஸா. இந்த ஒரு ஸ்டெப் வந்து எத்தனை பேர் இன்னும் வந்து ஃபாலோ பண்ணாம இருக்காங்க. அப்பெல்லாம் என்ன கண்டிஷனரா யூஸ் பண்ணாங்க, இப்ப ஏன் யூஸ் பண்ணணும்? அப்போ இருந்த ஒரு கண்டிஷன் வேற, நம்மளோட சரௌண்டிங்ஸா இருக்கட்டும், பொல்யூஷனா இருக்கட்டும், எல்லாமே ஃபுட்ல இருந்து எல்லாமே அப்போ இருந்த கண்டிஷன் வேற, இப்போ இருக்க கண்டிஷன் வேற. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி கேர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்மளோட ஹேரா இருக்கட்டும், ஸ்கின்னா இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்லா இருக்கும். ஸோ இது எத்தனை பேத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு தெரியல. எப்போலாம் ஷாம்பு பண்றீங்களோ அப்பெல்லாம் கண்டிஷனர் யூஸ் பண்ணுங்க. இப்போ கண்டிஷனர் அப்ளை பண்ணி எனக்கு எந்த அளவுக்கு ஹேர் டெக்ஸ்டர் மாறி இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். கண்டிஷனர் இப்போ நான் எத்தனை நாளா வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ரீசெண்டா இப்போ ஒரு 1 வீக்கா தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த 1 வீக்ல பார்த்தோம் அப்படின்னா நான் ஒரு 3 டைம்ஸ் வந்து கண்டிஷனர் யூஸ் பண்ணிருப்பேன். ஷாம்பு பண்ணிட்டு அதுக்கப்புறம் கண்டிஷனர் அப்ளை பண்றது. ஃபர்ஸ்ட் வாஷ்லயே எனக்கு முத நாள்ல இருந்தே எப்படா நாளைக்கு ஹேர் வாஷ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
அந்த கண்டிஷனர் எடுத்து அப்ளை பண்றப்போ இருக்க ஃபீல் வந்து நல்லா இருந்தது. ஆக்சுவலி வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு நான் கண்டிஷனர் அப்ளை பண்றேன். ஹேர் வந்து மாறிடுமே அப்படின்ற ஒரு ஆசை, ஹேர் வந்து நமக்கு பழைய மாதிரியே வந்துருமே அப்படின்னு ரொம்ப ஆசையா இருந்தது. அதே சேம் எனக்கு வந்து கிடைச்சது. Thank God. நிஜமாவே எத்தனை பேருக்கு வந்து பழைய டெக்ஸ்டர் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, ஏன்னா இத்தனை வருஷம் கேப் இருக்கு, இத்தனை வருஷத்துல நான் கண்டிஷனரே அப்ளை பண்ணல, யூஸ் பண்ணல, இருந்தும் எனக்கு பழைய மாதிரி ஹேர் வந்துருச்சு அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அது எல்லாருக்குமே கிடைச்சிடாது. நிஜமாவே எனக்கு ஃபர்ஸ்ட் வாஷ்லேயே நான் ஃபீல் பண்ணேன். பர்சனலா சீரியஸா நீங்க நம்புறீங்களோ நம்பலையோ, நான் ஃபீல் பண்ணேன். என்னோட முடியை வந்து நான் இப்படி தொடுறேன், நார்மலா வந்து கண்டிஷனர் அப்ளை பண்ணாதப்ப நான் அப்படி தொடுறேன் அப்படின்னா ஹார்ஷா இருக்கும், ஹார்டா ஒரு மாதிரி ட்ரையா ஒரு மாதிரி ஃபீல் ஆகும், என்ன அப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் ட்ரஸ்ட் மீ, நான் கண்டிஷனர் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் ஹேர் வந்து பெருசா ஹீட் கொடுத்து நான் ட்ரை பண்ணல, ஹீட் இல்லாம ஜஸ்ட் ட்ரை பண்ணிட்டு காம் பண்றதுக்கு முன்னாடி, ஏன்னா காம் பண்ணாதான் சிக்கு இருக்கும், ஸோ காம் பண்றதுக்கு முன்னாடியே நான் ஜஸ்ட் இப்படி எடுக்கிறேன், அவ்வளோ சில்கியா அவ்வளோ சாஃப்டா இப்படி விழுந்தது. நிஜமாவே என்னால நம்பவே முடியல. ஏன்னா வந்து ஷாக்கிங்கா இருந்தது, இந்த மாதிரி நமக்கு ஹேர் இருந்திருக்கு, அப்போ நான் தான் வந்து இது இத்தனை நாள் கெடுத்துட்டு ரொம்ப ட்ரையா வந்து வச்சிருந்திருக்கேன் அப்படின்னு என் மேலதான் எனக்கு கோவமா இருந்தது. அதுக்கப்புறம் செகண்ட் வாஷ், தேர்ட் வாஷ், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஹேர் இன்னுமே சில்கியா சாஃப்டா இருக்கும். நமக்கு ஸ்கின் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு ஹேரும் நம்ம கேர் எடுத்துக்கிறோம். இப்பதான் ரீசெண்ட் டேஸ்ல ஹேர் கேர் அது இது ஹேர் பேக்னு நிறைய வந்துருச்சு. நான் என்னோட ஹேருக்கு ஹேர் பேக் கூட மோஸ்ட்லி வந்து யூஸ் பண்ண மாட்டேன். மோஸ்ட்லி இல்ல, எப்போதுமே பெருசா இந்த ஹேர் பேக்கும் வந்து மெனக்கெட்டு பண்ணணுமே அப்படின்னு வந்து யூஸ் பண்ண மாட்டேன். பேசிக்கா நம்ம பண்ற ஸ்டெப்ஸ் மட்டும் வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணா போதும். கரெக்டா ஆயில் வச்சு அதை மெயின்டைன் பண்ணி அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணி ஷாம்பு யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணி சும்மாலாம் ஹேர் வாஷ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறமா கண்டிஷனர் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சீரம் அப்ளை பண்ணுங்க. ஹேருக்கு வந்து ஹார்ஷா இல்லாத மாதிரி சீரம்ஸ், ஏன்னா சில சீரம்ஸ் வந்து ஹேர் கலரே சேஞ்ச் பண்ணிடும். நான் மேட்ரிக்ஸ்ல அந்த பயோலைட் சீரம் யூஸ் பண்ணேன், அது என்னோட ஹேர் அப்படியே வந்து கொஞ்சம் ப்ரௌனா மாத்திடுச்சு. அதுல இருந்து தான் எனக்கு இந்த என்னோட ஹேர் வந்து கொஞ்சம் ப்ரௌனா மாறினது. ஸோ இந்த மாதிரி ஹேர் கலரை சேஞ்ச் பண்ணாத மாதிரி சீரம்ஸ், நல்ல சீரம்ஸா யூஸ் பண்ணுங்க. என்ன கண்டிஷனர் யூஸ் பண்றோம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். உங்க ஹேர் டைப்புக்கு ஏத்த மாதிரி என்னென்ன தேவையோ அந்த மாதிரி இருக்கிற மாதிரியான கண்டிஷனரா யூஸ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பா இந்த வீடியோ யார் யார் கண்டிஷனர் அப்ளை பண்ணலையோ, ஹேர் கேர்ல பேசிக்கான விஷயம் ஹேர் ஆயிலிங், ஷாம்பு, கண்டிஷனர் இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து யூஸ் பண்ணாம இருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். பாய்.